இன்றைக்கி நான் ஆலு கோபி சப்ஜி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. காலிஃப்ளவரை முதல்ல நல்லா க்ளீன் பண்ணணும். அதில் புழுவெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுருக்கேன். அதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். வெந்நீரில் காலிஃப்ளவரை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி போடணும். இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். வெந்நீரில் போட்டு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சப்ஜிக்கு தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், கசகசா ரெண்டு டீஸ்பூன், முந்திரி பருப்பு பத்து அல்லது பன்னெண்டு. இதை கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியிலையும் வெந்நீர்லேயும் ஊற வச்சுக்கலாம். பூண்டு ஒரு நாலு, இஞ்சி ஒரு அங்குல துண்டு. இதை எல்லாத்தையும் இப்போது மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதோட மூணு ஏலக்காய் போடணும். இதில் மூணு சின்ன துண்டு பட்டை சேர்க்குறேன். இதை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கணும். கொஞ்சம் லைட்டாக வாசனை வர வரைக்கும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஏலக்காய் லவ லவங்கப்பட்டை இதெல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கினேன். இப்போ வந்து இதை அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோட சேர்த்து வதக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இதை வதக்கணும். ஒரு ஏழு எட்டு நிமிஷமாவது ஆகும். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போது காலிஃப்ளவரை இதோட ஆட் பண்ணணும். நல்லா இதை அடியிலேருந்து திருப்பி விடணும். இந்த மாதிரி இந்த மசாலாவும் இந்த கறியும் காலிஃப்ளவரும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா இதை வேக வைக்கணும்.
ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். தேவையானா கடைசியில் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்தா போதும். இதை நல்லா கலந்து விடணும். இதை ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டா சீக்கிரமாக வெந்துடும். அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை எடுத்து பார்க்கலாம். காலிஃப்ளவர் வெந்தப்புறம் வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வதக்கி அதோட சேர்க்கணும். அதை வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு, ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் நல்லா எண்ணெயில் செவக்க வத வதக்கிட்டு அதை வந்து சப்ஜியில் கடைசியில் சேர்க்கணும். வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா செவக்க வதக்கிக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுத்து இப்போ வந்து உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கணும். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்து வதக்கிக்கணும். இதில் எண்ணெய் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் இதில் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வதக்கியாச்சு. அடுத்ததாக பன்னீரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் பன்னீர் சேர்க்க போகிறேன். இதில் நூறு கிராம் பன்னீர் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நெய் சேர்த்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த சப்ஜியில் சேர்க்கணும். பன்னீர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்க்கலாம். இந்த மாதிரி பன்னீர் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். முதல்ல இதில் பன்னீரை சேர்க்கணும். இப்போது உப்பு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் போடும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணால் சப்ஜி செய்யும்போது காரப்பொடிக்கு பதிலாக இந்த காஷ்மீரி சில்லி பவுடரை யூஸ் பண்ணலாம். முழுக்க கொஞ்சம் காரமும் கம்மியாக இருக்கும். ஆனால் காஷ்மீரி சில்லி பவுடர் போடும்போது கொஞ்சம் குவான்டிட்டி கூட போடணும், காரம் கம்மியாக இருக்கிறதுனால. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ரெண்டு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறேன். காலிஃப்ளவர் நல்லா பத்து நிமிஷத்துலேயே வெந்தெடுத்து சாஃப்டாக இருக்குது.
இப்போது இந்த வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் இதோட சேர்க்கலாம்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் இதில் போட்டப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா இதை கிளறி விட்டுட்டு பன்னீரையும் இதோட சேர்த்துக்கணும். இப்போ பன்னீரை இதோட சேர்க்கணும். நல்லா கலந்து விடணும். இதை இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா திருப்பி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் சப்ஜி வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும்.
கொத்தமல்லி தழையை இதில் தூவிடலாம். சுவையான ஆலு கோபி சப்ஜி ரெடி.
இந்த ஆலு கோபி சப்ஜி வந்து சப்பாத்தி, பூரி, ரோட்டி, நான், தோசை எல்லாத்துக்குமே நல்ல சைட் டிஷ். இதில் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பன்னீர் இதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் வீடியோ புதுசாக போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.